ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று ஆதிசங்கர பகவத்பாதால் அவர்கள் இயற்றிய ஸ்ரீ சுப்ரமண்ய புஜங்க ஸ்தோத்திரத்தின் 4வது ஸ்லோகத்தை பதிவிடுகிறேன். யதா சந்நிதானம் கதாமானவாமே பவாம்போதிபாரம் கதாஸ்தே ததைவ இதி வ்யஞ்சயன் சிந்து தீரேய ஆஸ்தே தமீடே பவித்ரம் பராசக்தி புத்திரம். என்ன சொல்றார் ஆதிசங்கரர் அப்படின்னா, யதா சந்நிதானம் கதாமானவாமே. சன்னிதானம் அப்படின்னா சாநித்தியம் நிரம்பிய இடத்திற்கு சன்னிதானம் என்று பேர். யதா சந்நிதானம் கதாமானவாமே, எப்பொழுது என்னுடைய சன்னிதானத்தை மானவாமே மனிதர்கள் அடைகிறார்களோ. சன்னிதானம் அப்படின்னு சொல்லும்போது இறைவன் குடியிருக்கிற அந்த கோவில் இருப்பதுதான் சன்னிதானம் சொல்லுவோம். ஏன்னா சாநித்தியம் நிரம்பிய இடம். சாநித்தியம் அப்படின்னும் போது நம்ம நித்தியமும் அதை வழிபட வழிபட சாநித்தியம் பெருகும். ஒரு சுவாமி அங்கே பாவனை பண்ணும்போது அது சாநித்தியம் பெருகும் இல்லையா? நம்மளும் வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து பூஜாமூர்த்தின்னு ஒன்று வச்சு பூஜை பண்ணுவோம். நம்மளுடைய பாவனை ஸ்திரப்பட்டு சுவாமியை பூஜை பண்ண பூஜை பண்ண அது சுவாமியுடைய சாநித்தியம் வரும். சுவாமி அங்கே சந்நிதியாக இருப்பார். ஆத்மாலையும் சுவாமியை பூஜை பண்ணிகிட்டே இருக்கும்போது அது சுவாமியோட சந்நிதியாக மாறிடும். சுவாமியோட சாநித்தியம் நிரம்பிய இடமா மாறிடும். சுவாமியுடைய சந்நிதியாக மாற்றணும் அப்படின்னா பூஜையை வந்து அகப்பூஜை, அகப்புஷ்பங்கள் இருக்குது. அகப்புஷ்பங்கள் அப்படின்னு சொல்லும்போது அஹிம்சா பிரதமம் புஷ்பம் புஷ்பமிந்திரிய நிகிரகம் சர்வபூததயா புஷ்பம் க்ஷமா புஷ்பம் விசேஷதः சாந்தி புஷ்பம் தப புஷ்பம் தியான புஷ்பம் ததைவ ச சத்யம் அஷ்டமிதம் புஷ்பம் சிவ பிரீதிகரம் பரம். அதாவது அஹிம்சா பிரதமம் புஷ்பம், அகிம்சையை கடைபிடிக்கிறது சுவாமிக்கு ஒரு புஷ்பமாக போகும். இந்திரிய நிகிரகம், இந்திரிய நிகிரகன்றது புலனடக்கம். புலனடங்கும் போது பல செயல்கள் கட்டுப்படும். குறிப்பாக நமது கெட்ட செயல்கள்லாம் புலனடக்கத்தினால கட்டுப்படும். காம, குரோத, லோப, மோகம் இதெல்லாம் கட்டுப்படும். சர்வபூத தயா புஷ்பம், எல்லா உயிர்களிடத்தும் தயை அப்படின்னா கருணை, கருணை கொள்வது. ஒருத்தருடைய கஷ்டத்தை பார்த்து அவங்க மேலே இறக்கப்படுறது கருணை. அதே மாதிரி அவர்களுடைய கஷ்டத்தை போக்க முயல்வது. க்ஷமா புஷ்பம் விசேஷதா. க்ஷமா புஷ்பம் அப்படின்றது மன்னிப்பு. க்ஷமம், க்ஷமா அப்படின்னா மன்னிப்புன்னு அர்த்தம். அடுத்தவங்க நம்மளுக்கு கொடுக்குற அந்த கஷ்டத்தை பொறுத்துக்குன்னு அவங்க மன்னிக்கணும். சரி, அவனுக்கு ஏதோ ஒரு அஜ்ஞானத்தினால இது மாதிரி தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு மன்னிச்சிடணும். க்ஷமா புஷ்பம். சாந்தி புஷ்பம், எப்பயுமே இன்பம் துன்பம் எது வந்தாலும் அமைதியாக இறைவன் செயல் இருக்கிறது சாந்தி. அவன் மனதி சாந்தி அடையட்டும்ன்றான், மனது அமைதி அடையட்டும் அப்படின்னா எப்போ ஒருத்தனுக்கு உள்ள அமைதி வரும் அப்படின்னா, எவன் ஒருவன் ஆசையற்றவனோ, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கிறானோ அவனுக்கு தான் மனசு அமைதியாக இருக்கும். அதுதான் சாந்தி. அப்போ ஆசையற்றவனாக இருக்கணும் அப்படின்றதான் இது மறைப்பொருள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கிறது. தேவைக்கு வாழணும், ஆசைக்கு வாழக்கூடாது. தேவைக்கு வாழறதுன்னா உண்ண உணவு இருக்கணும், உடுக்க உடை, இந்த மாதிரி இருக்கிறதுலாம் ஏதாவது தேவை. ஆசைன்றது இந்த தேவையை மிஞ்சி இந்த தேவை இப்படி இருக்கணும்னு நினைக்கிறது, இந்த தேவை இந்த மாதிரி கிடைக்கணும்னு நினைக்கிறது இல்லையா? சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல உணவு இருக்குன்னா அது தேவையை பூர்த்தி பண்ணிக்கும். ஆனால் இந்த சாப்பாடு தான் சாப்பிட்ணும், ருசியாக சாப்பிட்ணும், அதிகமான விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்ணும், அது ஆசை இல்லையா? தேவைக்கு வாழ்கிறவனுக்கு நிறைவு இருக்கும். ஆசைக்கு வாழ்கிறவன் ஆசை நகை மாதிரி வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே இருக்கும். ஆசைன்றது ஒரு முடிவுக்கு ஒரு இடத்துக்கு வராது இல்லையா? ஆசையை வைராக்கியத்தால் முறியடிக்கணும். வைராக்கியம் இருக்கணும். இதுதான் தேவை, இதுவே போதும், இதிலே நிறைவு கிடைக்கும். ஆசையும் வைராக்கியமும் ஒன்றுத்துக்கு ஒன்று பரம எதிரி. ஒன்று அதிகமாச்சுன்னா இன்னொன்று கொன்னுடும். ஆசை அதிகமாச்சுன்னா வைராக்கியம் போயிடும், வைராக்கியம் அதிகமாச்சுன்னா ஆசையை கொன்னுடும் இல்லையா?
அப்போ சாந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மனசில் அமைதின்றது எப்போ வரும்னா, இன்பத்துன்பமாக சமமாக ஏற்றுக்கிற பக்குவம், ஆசையற்றவனாக இருந்தால், இன்பமற்றவனாக இருக்கிறது. என்ன என்ன கிடைச்சாலும் அதனுடைய தன்மையை புரிஞ்சு பக்குவமாக இருக்கிறது, அது சாந்தி. தவ புஷ்பம், தவம் அப்படின்னா கண்ணை மூடி தியானத்தில் உட்கார்றது மட்டும் தவம் கிடையாது. ஒரு கொள்கையை கடைபிடிக்கிறது, நல்ல கொள்கையை கடைபிடிக்கிறது தவம் தான் இல்லையா? அப்போ தவ புஷ்பம் அப்படின்னா ஒரு நல்ல செயல்களை செய்கிறத ஒரு கொள்கையாக வச்சுக்கிறது, ஒரு தவமாக வச்சுக்கிறது, இறைவனை வழிபடுறது ஒரு தவமாக வச்சுக்கிறது. தியான புஷ்பம் ததை வச்ச, தியானம் அப்படின்னா ஒருநிலைப்படுத்துறதுக்கு உண்டான அது ஒரு செயல்பாடு. தியானம்னா கண்ணை மூடின்னு உட்காந்து இங்கேருந்துட்டு அமெரிக்காவை நினைக்கிறதோ, இங்கேருந்து நம்ம சினிமா இதெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிண்டே இருக்கும், அது தியானம் கிடையாது. தியானன்றது எங்கே இருந்தாலும் நம் மனசு ஒருநிலைப்பாட்டில் இருக்க தியானம். தியான புஷ்பம் ததை வச்ச சத்தியம் அஷ்டமிதம் புஷ்பம். கடைசி புஷ்பம் இருக்கிறதுலே உயர்ந்த புஷ்பம் சத்திய புஷ்பம். அதாவது உண்மை, சத்தியம் பேசுறது, சத்தியத்தோடு இருக்கிறது. இதுக்கு மிஞ்சி ஒரு தர்மம் வேற கிடையவே கிடையாது. சத்தியத்தோடு இருக்கிறத விட வேற தர்மம் கிடையாது. இந்த 7 புஷ்பத்தை காட்டிலும் சத்தியம்ன்ற புஷ்பம் ரொம்ப பலமானது, எப்பயும் நிலையாக இருக்கிறது இல்லையா? சத்தியம்னா அது உண்மையானது அப்படின்னு, நிலையானது அப்படின்னு அர்த்தம். அது இந்த 8ஐயும் கடைபிடிக்கிறது இறைவனுக்காக புஷ்பமாக போய் சேரும். இவன் எந்த புஷ்பத்தையும் எடுத்து சுவாமி மேலே போட தேவையில்லை. இது எல்லாத்தையும் கடைபிடிச்சாலே இறைவன் பிரீத்தி அடைகிறான், பரமேஸ்வரன் பிரீத்தி அடைகிறார் இல்லையா? ஸோ அந்த எதுக்காக சொல்ல வரேன்னா, ஹிருதயம் சந்நிதியாய் மாறணும் அப்படின்னா இது மாதிரி அகப்பூஜை இல்லை, நித்தியமும் நம்ம இந்த வழக்கத்தை கடைபிடிக்கும் போது இறைவன் உள்ளே குடிகொள்வார். யதா சந்நிதானம் கதாமான வாமே, யார் என்னுடைய சந்நிதியை அடைகிறார்களோ, பவாம் போதிபாரம் கதாஸ்தே ததைவ, அவர்கள் பவக்கடல் கடலாகிய பிறவி கடல் மறுகரையை அடைகிறார்கள். பவசாகரம்னு சொல்கிறோம், சம்சார சாகரம். அம்பாளுக்கு பவாரண்ய குட்டாரிகான்னு பேர். பவாரண்யம், அந்த பவக்கடல், பிறவி கடல், சம்சார கடலை வனம் மாதிரி சொல்கிறான். வனம், பவ ஆரண்யம், ஆரண்யம்னா வனம். பவாரண்ய குட்டாரிகா, சம்சார வனம் அழிக்கக்கூடியவள், வெட்டக்கூடிய கோடரி போன்றவள்.
அதே மாதிரி லலிதா சஹஸ்ரம் இன்னொரு நாமா வர்றது என்னென்னா, சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா. சம்சார சாகரத்தில் மூழ்கி இருப்பவங்களை கரையேற்றுவதில் சாமர்த்தியமுடையவள் அவள் மட்டும்தான் அப்படின்னு வாக்தேவதைகள் சொல்லியிருக்கா. சஹஸ்ரநாம சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதா அப்படின்னுட்டு. ஸோ அந்த பவசாகரம் அப்படின்றது அப்படிப்பட்டது. அதில் மூழ்கி அடுத்த கரையை கடக்கிறது, கரையேறுறதுன்றது ரொம்ப சிரமமாக எல்லாருடைய அனுபவத்திலும் இருக்குது, சாஸ்திரங்கள் இருக்குது, பல புராணங்கள் எல்லாம் அந்த பவசாகரத்தை பற்றி சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட இந்த பவசாகரத்தை, இந்த பவக்கடலை, இந்த பிறவி கடலை, இந்த கடலுடைய மறுகரையை அடைகிறார்கள் யாரு? அந்த குகப்பெருமானின் சந்நிதியை அடைந்தவர்கள். யதா சந்நிதானம் கதாமானவாமே. எந்த மனிதர்கள் அந்த குகப்பெருமான் அந்த சீரலைவாய் திருத்தலத்திலே திருச்செந்தூர் முருகனுடைய சந்நிதியை அடைகிறார்களோ அவர்கள் பிறவிக்கடலின் கரையை, மறுகரையை அடைகிறார்கள். அது ஏன் கடலுக்கு ஒப்பா சொல்கிறான்னா, நீ கடலில் இறங்கினா அந்த கரை எங்கே இருக்குன்னு தெரியாது. ஆத்தங்கரை தெரியுங்கன்னு அந்த கரையை பார்க்கலாம் இல்லையா? நம்ம இருக்கிற இடத்த மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அதனுடைய கரை எங்கே இருக்குன்றது, மறுகரைன்றது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது மாதிரி சம்சார கடலை கடப்போமான்றதும் நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு அந்த குகப்பெருமானுடைய அருளினால் இந்த கரையை கடப்போம். அதுதான் சொல்கிறார். யதா சந்நிதானம் கதாமானவாமே பவாம்போதிபாரம் கதாஸ்தே ததைவ. யார் என் சந்நிதியை அடைகிறார்களோ அவர்கள் சம்சார கடலின் மறுகரையை அடைகிறார்கள், கடந்து விடுகிறார்கள்னு அர்த்தம். அடுத்த வரிகள் இருக்கு பாருங்க. இதிப்யஞ்சயன் சிந்து தீரேய ஆஸ்தே தமீடே பவித்ரம் பராசக்தி புத்திரம். இதிப்யஞ்சயன், இதை உணர்த்தும் வகையில், சிந்து தீரேய ஆஸ்தே, அந்த கரையின் பக்கத்திலே, அந்த கரையின் சமுத்திர கரையில், தமீடே பவித்ரம் பராசக்தி புத்திரம். சிந்து தீரேய ஆஸ்தே, அந்த கரையில் யார் இருக்கிறாரோ, எந்த கடவுள் சமுத்திர கரையில் இருக்கிறாரோ, தமீடே பவித்ரம் பராசக்தி புத்திரம், அந்த பராசக்தியின் மைந்தனை துதிக்கிறேன். இது இதை உணர்த்தும் வகையில தான் அந்த முருகப்பெருமானாகப்பட்டவர் அந்த சமுத்திர கரையில் வீற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை என்னுள் துதிக்கிறேன் அப்படின்னு தான் இவர் ஆதிசங்கர பகவத்பாதால் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். அப்போ யார் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று அவரது சந்நிதியை அடைந்து அவர்களை துதிக்கிறார்களோ அவர்களின் பவசாகரத்தின் பிறவிக்கடலின் மறுகரையை அடைகிறார்கள் என்பதை உணர்த்தும் வகையிலேயே அந்த முருகப்பெருமான் அந்த சமுத்திரத்தின் கரையிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அந்த பராசக்தி மைந்தனை நான் துதிக்கிறேன் அப்படின்னு ஆதிசங்கர பகவத் பாதால் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இன்றைய இந்த ஸ்லோகத்தோட விளக்கத்தில் அந்த அகப்புஷ்பம்னு சொன்னோம் இல்லையா, அகிம்சை, இந்திரிய நிகிரகம், தயை, க்ஷமா, சாந்தி, தவம், தியானம், சத்தியம், இதில் ஏதாவது ஒரு புஷ்பத்தையாவது நம்ம இன்னிலேருந்து கடைபிடிக்கணும்னு ஒரு சங்கல்பம் வச்சுக்கணும். அகிம்சையாக இருக்கிறது, யாரையும் ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது, எந்த ஒரு உயிரினத்தையும் ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது முடியும் நம்மளால். அதாவது அகிம்சைன்னா அடிக்கிறது மட்டும் இல்லை, சொல்லாலையும் இன்னொருத்தரை காயப்படுத்தக்கூடாது, அதுவும் ஹிம்சை தான் இல்லையா? இந்திரிய நிகிரகம் முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்கலாம். நல்லதை பார்க்கறது, நல்லதை பார்க்கணுன்னா சுவாமியை பார்க்கலாம், சுவாமியை பாடுறது, இதுக்கான நேரத்தை ஒதுக்கி கொள்ளுங்கள். 24 மணி நேரமும் நம்ம வந்து இது மாதிரி ஒரு கொள்கையோடு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எல்லாராலையும், ஏன்னா அவங்களுக்கு வேலை பார்க்குற இது இருக்கும், அவங்களுக்கு வேலை நிமித்தமாக அவங்க வெளியே இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒருமித்த மனத்தோடு அவங்களால உட்கார முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா ஏதோ ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி கண்களை மூடிட்டு இறைவனுடைய மனசில் கொண்டு வந்துட்டு வாக்கால இறைவன் இந்திரியங்கள் இல்லையா, இதை சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. பாடுறது சுவாமியை பாடலாம், சுவாமியை துதிக்கலாம், சுவாமிக்கு புஷ்பம் கையால் சாத்தலாம். இந்த இந்திரியங்கள், அதாவது இந்த மெய்வாய் கண்மூக்கு செவி இருக்கு இல்லையா, இதை சுவாமிக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது அர்ப்பணம் பண்ணுங்க. சர்வபூத தயா புஷ்பம், எல்லா உயிர்களுக்கும் கருணை இருக்கிறது. நான் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், எல்லா உயிரத்திலும் கருணையோடு இருங்கள், ஆனால் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு உயிர் மேலாவது கருணை காட்டுங்கள். அதுதான் ஆரம்பம். ஒரு உயிர் மேலே கருணை காட்டினா ஏதோ ஒரு உயிருக்கு உணவிடுற. கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்கிறது. ஏன்னா இறைவன் எல்லா உயிர்லையும் இருக்கார். அவங்க சந்தோஷப்பட்டால் இறைவன் சந்தோஷப்படுவார். நம்ம கண்ணை மூடின்னு உட்காந்துன்னு நிறைய பூஜை தபம் எல்லாத்தையும் பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல சொற்களையாவது சொல்லாமல் இருந்து அது மூலமும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்காம அவங்களுக்கு உதவி செய்யாமல் இப்படிலாம் இருக்கிறத காட்டிலும் அதெல்லாம் கடைபிடித்து கொண்டு இப்படியும் ஒரு 5 நிமிஷம் யாருக்காவது ஏதாவது உதவி செய்யுங்க.
ரோட்டில் யாராவது கண்ணு தெரியாமல் கடந்து விடுங்க. பசியால் துடிக்கிறவங்க உங்களால் முடியும் போது முடிஞ்ச அளவு உணவு கொடுங்க. அது மாதிரி நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள், அது கருணை. கருணை இறைவனுடைய குணம். இறைவனோட குணம் நம்மளுக்கு வந்ததுன்னா இறைவன் நம்மக்கிட்ட வந்துடுவான் இல்லையா? க்ஷமா புஷ்பம். கோபத்தில் அடுத்தவங்களை பழிவாங்க நினைக்காதீங்க, அது வளர்ந்துட்டே போகும், நம்மளையும் அழிச்சிரும் இல்லையா? மன்னிச்சிருங்க. ஏன்னா அவன் பாவ புண்ணியம் அறியாமல் என்னை வந்து கஷ்டப்படுத்திட்டான், நான் அவனை மன்னிக்கிறேன். எவன் ஒருவன் அடுத்தவன் தனக்கு கொடுத்த கஷ்டத்தை வந்து மன்னிக்கிறானோ அவன் அமைதியாக தான் இருப்பான். அவனுக்கு எப்பயுமே மனசு அமைதியாக தான் இருக்கும். தவ புஷ்பம், ஏதாவது ஒரு நற்காரியத்தை வாழ்நாள் முழுவதும் தினமும் செய்வேன் என்ற ஒரு கொள்கை. எப்படி என்ன வேணா இருக்கலாம். நற்காரியன்றது ஒரு தவத்தை, அது ஒரு நன்மையாக இருந்தானா அது ஒரு தவமாக மாறிடும். நன்மை செய்கிறதுன்றது ஒரு தவமாக வச்சுக்கிறது. நித்தியமும் யாருக்காவது அன்னம்பாளிப்பு பண்ணுறது, வயதானவர்களுக்கு உதவி செய், அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணும். சாந்தி புஷ்பம் அப்படின்னு இதெல்லாம் கடைபிடிச்சா அமைதின்றது நம்மளுக்குள்ளே வந்துடும். தவ புஷ்பம், தியான புஷ்பம் ததை வச்ச. மனசை ஒருநிலைப்படுத்தணும்னா பேசாமல் இருந்தாலே போதும், மனசு ஒருநிலைப்பட்டுடும். தனிமை பேசாமல் ஒரு 10 நிமிஷம் இருங்க, அதுவே தியானம். தியானன்றது ஒருநிலைப்படுத்துதல் தான். மனசை ஒருநிலைப்படுத்துதல் தியானம் இல்லையா? மற்றபடி நிறைய தியானத்தில் இது சுழிமுனை தியானம் அதெல்லாம் நான் அந்த பகுதிக்கு நான் போகலை. பொதுவாக தியானம் அப்படின்னு ஒருநிலைப்படுத்தினாலே தியானம் தான் அது. அதை இறைவன் நோக்கி பண்ணும்போது அது உயர்ந்ததாக இருக்கும் இல்லையா? சத்தியம், கூடுமான வரைக்கும் சத்தியத்தை பேசுங்க, வாய்மை பேசுங்க. அடுத்தவங்களுக்கு நல்லதை பண்ணணும்னா வாய்மையை பேசுங்க. வாய்மைன்னா அடுத்தவங்களுக்கு தீமை இல்லாத சொல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறத வாய்மையாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு வந்து தீமையை செய்யக்கூடாது. வாய்மை எனப்படுவது யாதெனில் அஃதொன்றும் தீமை இல்லாத சொல்லல்னு சொல்லியிருக்கார். அப்போ வாய்மை அப்படின்னு சொல்லும்போது உண்மையாக இருக்கணும், மனதளவிலையும் உண்மையாக இருக்கணும், வாக்கினாலையும் உண்மையாக இருக்கணும் வாய்மை. இது மாதிரி நம்ம இறைவனை உள்ளுக்குள்ளே அந்த இதை கடைபிடிக்கும் போது நம்ம இறைத்தன்மை பெற்று விடுவோம்.
இறைவன் நம்மளுக்குள்ளே வந்து குடியிருப்பார். நம்ம எந்த சந்நிதி, இந்த சந்நிதி அவர் ஸ்லோகத்தை சொல்கிற மாதிரி யதா சந்நிதானம் கதாமானவாமே, யார் என்னுடைய சந்நிதியை அடைகிறார்கள்னா நம்மளுக்குள்ளே இருக்க ஆத்மா இருக்குது பார்த்தேலா, அதுதான் சுவாமியோட சந்நிதி. அப்போ அந்த ஆத்மா பூஜை அப்படின்றது இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம எப்போவுமே துன்பப்பட மாட்டோம், துக்கப்பட மாட்டோம். சுவாமி நம்மளுக்குள்ளே வந்துட்டார்னா அதுதான் சுவாமியோடைய சந்நிதியாக மாறிடும். அதனால் நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க. என்றைக்குமே அந்த இறை பக்தி நம்மளை நல்ல வழியிலே கொண்டு போகும். அதனால் இந்த மாதிரி அந்த குகப்பெருமானுடைய சந்நிதி யார் அடைகிறார்களோ அவர்கள் சம்சார கடந்து விடுபடுவார்கள். அப்படிப்பட்ட பராசக்தி மைந்தனை நான் துதிக்கிறேன் அப்படின்னு ஆதிசங்கர பகவத்பாதால் பாடுறாரு. நம்ம இந்த ஸ்லோகத்தை இன்னொரு தரம் பார்ப்போம். யதா சந்நிதானம் கதா மானவாமே பவாம்போதிபாரம் கதாஸ்தே ததைவ இதி ப்யஞ்சயன் சிந்து தீரேய ஆஸ்தே தமீடே பவித்ரம் பராசக்தி புத்திரம். எனவே இந்த நாலாவது ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி எல்லாருமே அந்த குகப்பெருமான் சந்நிதிக்கு போங்க. நமக்குள்ள குகப்பெருமானுடைய சந்நிதியை உருவாக்குங்கள். நம்மளுக்குள்ள நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க. அவருடைய சாநித்தியம் நம்மளுக்குள்ள அவருடைய சந்நிதியாக நம்மளுடைய ஹிருதயம் மாறிவிடும் என்று சொல்லி குகப்பெருமானுடைய திருவடியை சிந்தித்து அவரது அருளை வேண்டி இந்த நான்காவது ஸ்லோகத்தினுடைய விளக்கத்தினை நிறைவு செய்கிறேன். ஸ்ரீ மாத்ரே நமக.